Welcome to great Kirikalan magic show.
ஏ மச்சான்.
என் பரலோக தேவதை.
ஐயோ, கொலை பண்ணிட்டிய.
என்ன ஆச்சு?
அடி பொண்டுகளா மல்லிய பூவாட்டி இருச்சே, அடி பொண்டுகளா மல்லிய பூவாட்டி இருச்சே. போடு போடு போடு. ஆமோய்.
எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு? ஐ, இந்த இருக்கு.
ஹலோ மச்சான். ஐயோ, துண்டை போட்டுக்கிட்டு அப்படியே ஓர கண்ணாலே பாக்குறிய என்ன?
ஏய், யாரு அது?
ஓ, இவர் யார் தெரியுமா?
அவர் யாரு?
இவர் தாண்டா என்னைய 4 வருஷமா வச்சு பாதுகாத்தாரு.
4 வருஷமா.
சரி,
ஆமாடா,
சரி.
நான் செவனே தானா போய்க்கிருந்தேன்.
எழுதி வச்சாரு.
யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
பொழந்துகிட்டு உட்கார்ந்து இருக்கிறாரு.
ஐயா ஐயோ.
மாமா துண்டு போட்ட மாமா. ஐயோ, இந்த கெடா மீச மட்டும் இன்னும் மாறவே இல்லையே. டேய், ஆள் எப்படி இருக்காரு பாத்தியா?
ஓ,
நல்லா இருக்கீங்களா மாமா? அடியே ஆத்தா சிரிப்பு.
சிரிக்காதே சிரிக்காதே சிரிப்பாலே மயக்காதே.
அப்புறம் இருக்கட்டும். உள்ளதிலே தமிழ்நாட்டிலேயே ஜல்லிக்கட்டுக்கு பேர் போன ஊரு நம்ம பொன்னபுராவதி சுட்டு வட்டாரம். என்னன்னே வேந்தப்பட்டி ஜல்லிக்கட்டு, பிராமண ஜல்லிக்கட்டு, அந்த மாதிரி ஜல்லிக்கட்டு வீரர் மாதிரி இருக்காரு பாரு.
சரி, அவர் மீச சும்மாவா வச்சுக்கிறாரு?
பத்தியா
ஜல்லிக்கட்டுக்கு ஏகப்பட்ட ஜல்லிக்கட்டு போயிருக்காரு இவரு.
பத்தியா பாக்குறதுக்கு.
ஜல்லிக்கட்டு பாக்குறதுக்கு நீ நினைக்கிற மாதிரி இல்ல. நல்லா இருக்கீங்களா மாமா? எங்க அக்கா எங்க? வீட்லயா? வீட்டுல விட்டுட்டு நீ எதுக்கு இங்க வந்த? வீட்டுல இருக்குதா நல்லா பகுமானம். மாமா வருவாருன்னு மல்லியப்பூ வாங்கி வச்சேன்.
சரி,
இந்த மாமா வருவாருன்னு மல்லியப்பூ வாங்கி வச்சேன்.
ஆமா.
மாமா வர பூவும் இல்ல, மாமாவுக்கு மாடு மிதிச்சிருச்சு.
ஐயோ, எதடி
ஜல்லிக்கட்டுக்கு போய் மிதிச்சிருச்சுடா தலையில.
எத? ஐயோ
நீ நினைக்கிற மாதிரி இல்ல. மாமா வருவாருன்னு மல்லியப்பூ வாங்கி வச்சேன். மாமா
என் மாமா.
மாமா வருவாருன்னு மல்லியப்பூ வாங்கி வச்சேன். மாமா வருவாருன்னு மல்லியப்பூ வாங்கி வச்சேன். மாமா வர பூவும் இல்ல. அடி பொண்டுகளா மல்லி
குத்துனா எப்படி தான் குத்தணும்?
மல்லிய பூ வாட்டிருச்சே. போடு போடு போடு. ஆமோய். ஐயோ ஆமோய்.
ஐயா ஐயா, இப்படி மண்டையில எலுமட்டை போட்டு உட்கார்ந்து இருக்கிறியா?
ஏய், அது யாரு?
டேய், இவர் தான்டா எங்க ஒரிஜினல் ஐத்தே.
இவன் லிஸ்ட் இல்லையடா.
என்ன பண்ணாப்புல
எனக்காக அந்த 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 படம் கொள்ளையே எழுதி வச்சாரு.
இப்ப?
இப்ப மண்டை படம் கொட்ட மண்டை மாதிரி ஆயிப்போச்சு.
ஐயா ஐயோ,
நல்லா இருக்கீங்களா ஐத்தே?
சரி, நான் செவனேந்தானா போய்க்கிருந்தேன்.
என்னங்க கையில சோள பொரியல பொரியல
யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
சோள பொரியல உட்கார்ந்து இது யாருது? நம்ம பையலா? என்னது? நம்ம மையன், நம்ம மையன். என்னது?
ஏமே
நம்ம மையன் சொல்லு.
ஏமே.
கிராஸ் ஆகி பிறந்துருச்சு. ஐத்தா வருவாருன்னு ஆசையோட காத்து இருந்து
சரி,
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல.
இந்த ஐத்தா வருவாருன்னு ஆசையோட காத்து
நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது.
ஐத்தா வரப்பும் இல்ல.
என்னாச்சு?
ஐத்தானுக்கு ஆடு புடிங்கிருச்சு.
ஐயோ, எதடி?
தலையில உள்ள முடியடா.
ஐயா ஐயோ,
ஐத்தா வருவாருன்னு ஆசையோட காத்திருந்தேன். ஐத்தா
ஐத்தா
ஐத்தா வருவாருன்னு ஆசையோட காத்திருந்தேன். ஐத்தா வருவாருன்னு ஆசையோட காத்திருந்தேன். ஐத்தா வரப்பும் இல்ல. அடி பொண்டுகளா அள்ளி பூ வாட்டிருச்சே, அடி பொண்டுகளா அள்ளி பூ வாட்டிருச்சே. போடு போடு போடு. ஐத்தா வரவா? ஐத்தா ஐத்தா ஆமா. ஐயா ஐயா,
மறுபடியும் முதல்ல இருந்தா.
வயதில நான் காணாத ஆட்டம் உள்ள 10 வயசுல வல்லாங்களி எங்கேயா தள்ளி போனேன்னா கொண்டே ஒரு கொண்டு ஓட்டையா.
ஏய், என்னடி நல்லா தண்டி பேசிக்கிறேன், ஏன்டி அழுவுற?
ஓ, இது யாரு தெரியுமா?
அது யாரு?
இதுதான் எங்க மூத்த அக்கா நக்குமா.
மூத்த அக்கா நக்குமாவா?
ஆமாடா, ஆமா.
பேரே அதானா? உனக்கு மொத்தம் எத்தனை அக்கா தங்கச்சிங்க?
நாங்க அக்கா தங்கச்சி மொத்தம் 7 பேர்ரா.
எங்க 7 பேர் பேரு வருஷா சொல்லு பாப்போம்.
என்ன எல்லாரையுமா சொல்ல முடியும்? இதான் மூத்த அக்கா அக்குமா. நக்குமா.
சரி,
என்ன குரு குரு குருன்னு பாக்குற? என்ன இது மண்டை நாரதர் கொண்ட மாதிரி? நல்லா இருக்கிறியா? எங்க ஐயா அங்க எங்க செம்புடிக்கானா?
என்னடா வார்த்தை?
தென்மேற்கே போயிருக்காரா? அது என்ன தென்மேற்கேனா? தெரியாதா? தெரியாமையா அவரை அனுப்பி விட்ட? எங்கிட்ட தொலைஞ்சு போறாருன்ட்டு இறந்துட்டா. செத்து போயிட்டாரா? என்ன செத்து போயிட்டாரு சிரிச்சுக்கிட்டே சொல்ற? சரி சரி சரி, நல்லா இருக்கிறீல்ல? வேலை வெட்டிக்கலாம் போறியா? வர்றியா?
அட பாத்தியா எப்படி இருக்குதுன்னு. வேலை அடிக்கலாம் போறது இல்ல, விவசாயம் விவசாயம் அதெல்லாம் பண்றிய. அடே மாமா, அடே எடுவிட்டு போல.
ஓ,
எங்க ஆத்தா விவசாயம் பாக்குது.
விவசாயம்.
அம்மா உலகத்துல இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப கஷ்டமான வேலை தெரியுமா?
என்ன வேலை?
இந்த உட்காந்து தவுள் அடிக்கிறான் பாரு.
ஆமா.
அது கஷ்டமான வேலையா?
பின்ன இல்லையா?
அட போடாங்கிட்டு, அதெல்லாம் சும்மா சொப்புரி மேட்ரு.
அப்புறம்
இந்த கீழே உட்காந்து ஆடியோ வரான் பாரு நம்ம ஆடியோக்காரன்.
ஆமா.
என்னைய பார்த்தோன்னே திருக்குறேன், சொருக்குறேன், ஏத்துறேன், இறக்குறேன் ஆடியோவை.
அது அவர் வேலை.
அது கஷ்டமான வேலையா?
பின்ன இல்லையா?
அதெல்லாம் சும்மா சுச்சூப்பி.
அப்புறம் என்ன வேலை கஷ்டமான?
இந்த வெளிநாட்டுல வேலை பார்க்கறாங்க பாரு, 20 மாடி 30 மாடி நல்லா கட்டி கட்டி நின்றுக்கிட்டு அங்கே சாரத்துல நின்று பெயிண்ட் அடிக்கிறாங்க பாரு.
ஆமா.
அது கஷ்டமான வேலையா?
ஆமா. பின்ன இல்லையா?
அதெல்லாம் கிடையவே கிடையாதுடா.
அப்புறம் என்னதான் கஷ்டமான வேலை?
உலகத்திலே இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப கஷ்டமான வேலை, யாருமே செய்ய முடியாத வேலை.
என்ன வேலை? என்னன்னு சொல்றீ?
என் மனசாட்சியை தொட்டு சொல்றேன்டா, 100 நாள் வேலைடா.
போச்சுடாப்பா, எவ்வளவு கஷ்டம்.
ஆத்தா என்னடா இது கஷ்டம்னு சொன்னா இப்படி கை தட்டி ஓப்பாடி சிரிக்கிறியா ஆத்தாடியே?
அவங்களே அதை உணர்ந்திருக்கிறாங்க கஷ்டம்.
உணர்ந்து அந்த அளவுக்கு கஷ்டமா வேலை அது. ஏன் எங்க ஊரு சைடுல எவ்வளவு கஷ்டப்பட்டு வேலை தெரியுமா பாக்குறாங்க?
எப்படி பாக்குறாங்க?
இந்த 100 நாள் வேலைக்கு போறவங்க எல்லாம் காலையில 7 மணிக்கு வீட்டை விட்டு வெளியே வந்துருவாங்க.
எழுந்துருவாங்க.
எல்லா கிழடுகட்டையும் வந்து வீட்டை விட்டு வெளியே வந்துருவாங்க.
சரி,
வரும்போது எங்க அப்பத்தான் எல்லாரையும் கூப்பிடு. எப்படி தெரியுமா கூப்பிடு?
எப்படி கூப்பிடும்? ஐயோ முரட்டு கிழவியா இருக்கும் போலக்க.
ஏன் கத்துற?
அப்படித்தான்டா கத்து.
சரி,
வீட்டுல கிடக்கிற கிழடுகட்டை எல்லாம் எந்திரிச்சு வந்துருவாங்க. வரும்போது சும்மா வர மாட்டாங்க.
எப்படி வருவாங்க?
கையில ஒரு சாந்து சட்டி, இங்கிட்டு ஒரு கூடை, இடுப்புல ஒரு புள்ள, கூடவே ஒரு நாக்கு
சரி, கூட புள்ள
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
புள்ள
கர்மம்.
கூட்டிட்டு கிளம்பிடுவாங்க. அவங்க போய் அங்க பாப்பா பாரு வேலை.
என்ன எப்படி வாப்பாங்க?
இந்த மம்பட்டி இல்ல மம்பட்டி இத்தா தட்டியா இருக்கும், அதை தூக்கி வெட்டுவாங்க.
ஆமா, இத்த தண்டி வெட்டுவாக வராது.
ஆனா மண்ணு வராது. இந்த புல்லு இல்ல புல்லு, அதை இழுத்துக்கிட்டு புட்டுக்குவாங்க.
ஆமா, புல்லு
ஆனா வேறே தெரியாது.
வராது.
இது ஆக்ஷன் மேடம்.
இந்த அளவுக்கு கஷ்டமான வேலை.
மேடம், இது ஆக்ஷன்.
அதுக்கப்புறம் கொண்டு போற சோத்தை நல்லா பூச்சி முட்டை அடிச்சுட்டு ரெண்டு நல்ல நல்லதா பார்த்து விழுந்து தூங்கிடுவாங்க.
அடிச்சுப்புட்டு
ரெண்டு கிழடு கட்டு எந்திரிச்சு பேசும் பாரு பேச்சு.
என்ன என்ன பேச
அடியா ராமாயி உனக்கு சேதி தெரியுமா?
என்னாடியே? என்ன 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 பேசுறாங்க?
இந்த கிளி கிழிக்கிறாள் எந்த ஊர்க்காரியா இருப்பா?
உனக்கு ஒண்ணும் புரியலையா?
ஒண்ணுமே புரியலையே.
ஒரு மசிரும் புரியாது. அதுக்கு என்ன தெரியுமா அர்த்தம்?
என்ன என்ன அர்த்தம்?
மூணாவதுல இருக்க முடியாண்டிய நாலாவதுல இருக்க ராக்கமா இழுத்துட்டு ஓடிட்டாளாண்டிய. அவ ஏற்கனவே 6 முகத்துக்கு 5 மாசம் முழுகாம இருக்காளா.
ஐயோ ஐயோ, இதுதான் இங்க பேச்சு.
இது தாண்டா பேச்சு. இதுக்கு எவ்வளவு தெரியுமா சம்பளம்?
எவ்வளவு சம்பளம்?
280 ரூபா.
ஏ ஆத்தி
இதுல வேற சொல்லிக்குவாங்க. அடியே உன் அட்டையில ஏறி இருக்கா இல்லையா? அடியே என் அட்டையில இன்னும் காசே ஏறலடி. அந்த கிளர்க்கு வரட்டு, அவ மசத்தை புடிச்சு இழுத்து அவளை நான் அந்த சிந்தனை.
ஏறல.
பாத்துக்கடா.
ஏதாவது ஊர்ல நீனும் வாங்கிடுவ.
இது
நேத்து ஒரு ஆள் வாங்க தெரிஞ்ச மாதிரி நீ.
என்ன இத சொன்னானே அம்புட்டு வேர்க்கல. ஐயோ என்ன தான் இந்த சிரிச்சிருக்கிற? 100 நாள் வேலைக்கு போறியா இல்லையா? அட்டை போட்டியா இல்லையா? ஏறிச்சா இல்லையா? ஏறலையா? கைய தூக்கிட்டிய பாரு. அந்த அளவுக்கு 280 ரூபாய் சம்பளம். அந்த வாரு கச்சேரி இனிமேல் இல்லையா? ஆளுக்கு ஒரு அட்டையா போட்டுருவோம்.
உண்மையிலே
கலைக்குழு ஓனருக்கு முதல்ல பெரிய அட்டையா போட்டுருவோம். 100 நாள் வேலைக்கு.
ஐயா தர நீ பல்லாண்டு வாழணும் ஐயா தர.
இதுல வந்து எழுதுறவங்களுக்கு 30 30 ரூபா டிப்ஸ் கமிஷன்.
அடே அப்பா, சரியான வேலைடா.
ஆமா, சரியான.
மாமா வருவாருன்னு மல்லிகைப்பூ வாங்கி வச்சேன். மாமா வருவாருன்னு மல்லிகைப்பூ வாங்கி வச்சேன். மாமா வரப்பூம் இல்ல. அடி பொண்டுகளா மல்லிகைப்பூ வாட்டிருச்சே. அடி பொண்டுகளா மல்லிகைப்பூ வாட்டிருச்சே. போடு போடு போடு.